I am Kingo, I am Kingo, இந்த வீட்டுக்கோ I am கிங்கோ.
மாமா ஏதோ சாப்பிடுதாரு.
வா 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 வா, அங்கிளுக்கு வேலை பண்ணுமா?
அங்கிள் நீங்க மட்டும் நல்ல வேலை வேலைக்கு திங்க, எனக்கு சோறு போடலை, எங்க அம்மையே காணோம்.
என்ன நீ பண்ணதுக்கு தாம்மா நான் உனக்கு இப்படி பண்றேன், வேற ஒன்றும் இல்லை. போ, வெளியே போய் உட்காருங்க, வரக்கூடாதுமா, ரொம்ப நாத்தடிக்கி.
மாமா நீங்க என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துதீங்க. குழந்தைங்கள நீங்க இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா உங்களை போலீஸ்ல எழுதி வச்சிருவேன்.
நீ குழந்தையாம்மா? மூணு தலைமுறை எடுத்த பாட்டிம்மா நீ.
சி, இந்த வீட்டுல இருக்கவே எனக்கு பிடிக்கல, நான் எங்க அம்மையை தேடி போறேன். எதுக்கு தங்கச்சக்கா கிட்ட பேசவே மாட்டேக்கா? அவ பெரிய பொம்பளை மாதிரி இருக்கா, சின்னதா தானே இருந்தா.
எலிஃபண்ட் மேடம் சரியாகிற வரைக்கும் நான் நல்லா என்ஜாய் பண்ணுவேன் இந்த வீட்டை. <laughs> I am king, நான் கிங்கு, எப்போதும் நான் கிங்கு.
சாயந்தரம் சாயந்தரம் வீட்டு முன்னுக்க ஓடணும். அப்பதான் உடம்பு குறையும். எந்த அளவுக்கு ஓடுதமோ அந்த அளவுக்கு குறையும்.
ஐ மாமா, அக்காக்கு புருஷன்.
எம்மா ஏழரை நாட்டு சனிய வருது. நவுண்டு போ, மேல இடிச்சு விடுவேன்.
மாமா மாமா நல்லா இருக்கல மாமா? மாமா சாக்லேட் வாங்கி தாங்க மாமா.
நவுண்டு போமா, வழிய விடு.
மாமா எதுக்கு கொதிக்கிறு?
வான்ட்ட எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்லை, போ.
மாமா எதுக்கு அடிக்கிறு?
சும்மா வம்பிழுக்க வந்துருவா.
மாமா மாமா
வீட்டு முன்னுக்க நடக்க கூட முடியலம்மா. இங்க இரு, உனக்கும் எங்களுக்கும் பேச்சு கிடையாது. உன் பேச்சு எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. நீ தேவையில்லாம என்கிட்ட வந்து பேச்சு கொடுக்காத, போயிரு.
மாமா எதுக்கு மாமா பத்து வயசு பிள்ளைகிட்ட இப்படிலாம் பேசுதியோ?
பத்து வயசா யாருக்கு?
எனக்கு தான் மாமா.
இன்னைக்கு நான் தான் உனக்கு கிடைச்சனோ, தயவு செஞ்சு போயிரு.
அக்கா பெருசாயி கல்யாணம் ஆயிட்டு போலுக்கு. ஆமா ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்கு, கல்யாணத்துல வேணா பாத்திருக்கேன். அது அக்கா பெருசாயிட்டா.
இவ என்ன ஒரு மாதிரி பேசிட்டு கிடக்கா?
ஜிம்மி ஜிம்மி எங்க இருக்க? ஜிம்மி வந்துட்டேன் மம்மி. கேட்ட கேட்ட திறந்து போட்டா நாய் ஓட தான் செய்யும் வெளியே.
பசிக்கு யாராவது சாப்பாடு கொடுங்க.
<laughs> கண்குள்ளா காட்சியெல்லாம் இருக்கு. பான்மதி
ஆண்டி உங்களுக்கு என் பேர் எப்படி தெரியும்? எனக்கு உங்களை தெரியாது ஆண்டி.
ஆண்டியா? கிழவிக்கு நான் ஆண்டியா? நல்ல கதையா இருக்க. என்ன இன்னும் மெண்டல் தெரியல போல.
ஆண்டி எங்க அம்மாவை காணோம், ரொம்ப பசிக்குது, யாருமே சாப்பாடு கொடுக்க மாட்டேங்காவோ. அந்த தாடி வச்ச ஆள் இருக்காம்ல, அவன் வந்து என்னைய நாய் சாப்பாடு எடுத்து சாப்பிட சொல்லுதான்.
அவனை நீ என்னெல்லாம் குடும்பப்படுத்தினியோ அதான் அவன் அப்படி சொல்லியிருப்பான். <laughs>
ஆண்டி உங்க வீட்டுல ஏதாட்டும் பழைய கஞ்சி இருந்தா தாங்க ஆண்டி, பசிக்கு.
என்ன ஆட்டம் போட்ட? அகம் அகம் என்ன அகத்துல அடகிழிஞ்சு நின்ன? இப்ப பத்தியா ஒரு வை சோத்துக்கு பிச்சை எடுக்க துட்டு துட்டுன்னு வாங்கிட்டு போனியே ஒரு கோடிய, சாரி ரெண்டு கோடிய. இப்ப பத்தியா உன் நிலைமைய தெருக்கோடியில நிக்கு.
ஆண்டி நீங்க பேசுறது புரியல ஆண்டி, சோறு இருந்தா கொடுங்க, இல்லைன்னா வாயை பத்திட்டு ஓடுங்க.
மெண்டல் ஆனாலும் ஒழுங்கா இருந்தாலும் உன் திமிரு மட்டும் குறைய மாட்டேக்கு பத்தியா?
சீ, இது ரொம்ப கெட்ட ஆண்டியா இருக்கு.
இரு இரு தாரே, ஒரு நிமிஷம் இரு. தம்பி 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 இங்க வாப்பா. டக்குன்னு வந்து தொலைய மாட்டான். நல்ல காட்சி. இப்போ ஒரு சார் வருவாரு, அவரு முன்னாடி நீ கேட்கணும்னு ரொம்ப பசியா இருக்கு ஐயா சாப்பாடு தாங்க அப்படின்னு கேட்கணும், சரியா?
அப்படி கேட்டா அந்த அங்கிள் தருவாரா?
கேட்டு பாரேன்.
என்னக்கா?
ஆ சொல்லுமா.
அங்கிள் எனக்கு ரொம்ப பசிக்கு, சாப்பாடு இருந்தா தாங்களேன்.
ஏய், என்ன டிராமா பண்ற?
இல்ல தம்பி டிராமா இல்லல, உன்னை எத்தனை வாட்டி மண்டையில அடிச்சு அடிச்சு உனக்கு மெண்டலாக்கி விட்டா பூசணிக்காய் வச்சு. இப்ப நெசமாலுமே அவன் மண்டையில அடிபட்டது அப்படி ஆயிட்டா. இதான் தன்வினை தன்னை சுடும். அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தினா நமக்கு அதே வரும் பத்தியா?
என்னக்கா சொல்ற?
ஆமா, அன்னைக்கு அவ வீட்டுக்கு நான் போயிருந்தேன், சும்மா தான் போயிருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல. அப்ப பாத்தீங்கன்னா டபக்குன்னு பழுக்கி விழுந்துட்டா.
உண்மையை சொல்லு, வலிக்கு விழுந்தாலும் நீ அவளை அடிச்சியா?
ஆமா, நான் அவளை அடிக்கதான் செஞ்சேன். அதை சொல்ல எனக்கு என்ன பயமா? எனக்கு அவளுக்கு ஒரு சின்ன வாக்குவாதம் வந்தது. நான் பூசணிக்காய் கொண்டு உன் மண்டையை அடிச்சிட்டேன். எத்தனை முறை உன் மண்டையை உடைச்சிருப்பா. மெண்டல் ஆயிட்டால. ஏல தம்பி, சோறு வேணும் சோறு வேணும்னு கேட்டடக்கா. துட்டு பேய் பிடிச்சு அலைஞ்சவ ஒரு வாய் கஞ்சிக்கு எப்படி அலையுதா பாரு. ஆ என்னம்மா வேணும்?
பசியா இருக்கு, சோறு வேணும்.
<laughs> பத்தியா?
நிறுத்து. நீலாம் ஒரு பொம்பளையா? பசியில கேட்கறத பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. நாளைக்கு இதே நிலைமை உனக்கு வந்தா என்ன செய்வ?
இல்ல மெண்டல் பையில அவ உடனே பண்ணிருக்கான்னு மறந்துட்டியோ? துட்டு துட்டு துட்டுன்னு உன்னை ரெண்டு கோடி ரூபா வாங்கிட்டு ஓடினாலா, அதுக்குதான் அப்படி நிக்கா. துட்டை பூரா இழந்திருப்பான், எவனா அதை எடுத்துட்டு ஓடி இருப்பான். ஆமா, புருஷனும் போச்சு துட்டும் போச்சா. இதுக்குதான் பேராசை பெரும் நஷ்டம். நல்ல குடும்பம் அதுன்னு இருந்ததுதான் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்ப பாரு. போ, ஒண்ணும் கிடையாது, ஓடு, கொடுத்ததெல்லாம் போதும்.
அங்கிள் நீங்க கூட எதுவும் தர மாட்டீங்களே, எதுக்கு இவ்வளவு நேரம் என்ன கூப்பிட்டு வச்சு பேசுனியோ?
கடவுளே, இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் நான் பார்க்க வேண்டுமோ தெரியலையே. சாப்பிட ஏதாவது கொடுத்து அனுப்பு, என்னால் பார்க்க இயலவில்லை.
தம்பி நீ ரொம்ப நீட்டாத போ உள்ள. நாளைக்கு வானே போ. ஒரு கோடியும் எடுத்தாச்சு. அது போக இவ வீடு அங்க ஒன்று கிடக்கல, அதையும் எடுத்துருவேன். அங்கே ஒரு தாடி வச்ச கேடி பையில அவனை அடிச்சு பழுத்து விரட்டி விட்டுருவேன் பிச்சைக்கார பையில. நான் கொடுத்த ரெண்டு கோடியும் எனக்கு வந்துட்டு இந்த மெண்டல் கிறுக்கியும் தம்பி விட்டு போயிட்டா. பணம் பேய் பணம் பணம்னு என்ன ஆட்டம் போட்டா எப்பா. இதான் ஓவரா பணம் பணம்னு செத்தா இப்படிதான் போய் முடியும். இப்போ பாரு, நான் யாருன்னே தெரியாம அலையுது இருக்கு. சீக்கிரம் காயத்ரி தம்பி கல்யாணம் பண்ணி வச்சிடணும். காயத்ரி தெளிவான பொண்ணு, ஆனால் பணத்துக்கு ஆசைப்படாது. அதனால நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு செலவு பண்ணாலும் அது கண்டுக்காது. அது வந்து அன்பு அன்புன்னு அன்பு கடுமையான மெண்டல் அது ஒன்று. இது பானுமதி பண மெண்டலு, காயத்ரி அன்பு மெண்டலு. அதனால நமக்கு அன்பு மெண்டல் தான் கரெக்டாக இருக்கும். என்ன முனிஸ் ஆபீஸ் முடிஞ்சுதா? என்ன கண்ணாடிலாம் போட்டு ஜம்முன்னு இருக்கட்டி?
வெயில் ரொம்ப அதிகமா இருந்துச்சுமா, அதான் கண்ணாடி போட்டேன்.
சூப்பரா இருக்கட்டி. ஒரு மாதிரி தூங்க மூஞ்சி மாதிரி முழிப்பா, இப்ப நல்லா அழகா இருக்கியே.
போமா.
சரி சரி, கொஞ்ச நேரம் படுத்துட்டு காப்பி கொண்டாரேன்.
ஆ சரி.
வீட்டை முதல்ல பெருக்கி விட்டுருவோம், அப்புறம் காப்பி கொண்டாரோம்.
நம்ம பொண்ணு எப்போ வந்துச்சு?
இப்பதான் வந்துச்சோ.
நேற்று நீ அடிச்சது நம்மளுக்கு நம்ம மேலே ரொம்ப கோபம். இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்கோ, அப்புறம் நம்ம டென்ஷன் ஆயிரும்.
சரி அப்பா, அடிக்கல போங்க.
பொண்ணு தூங்கட்டும், நம்ம அப்புறம் பார்த்துக்கிட்டோம்.
இதை வச்சு ஒரே தொடப்பா தொடச்சிடணும். இங்க கிடக்கு செயின் முனேசே கேட்டு, இந்த செயின் இங்க கிடக்கு பாரு.
சாரிம்மா, தெரியாம விழுந்திருக்கும்.
ஆமாட்டி விழுந்துட்டு அது இருக்கட்டும். ஆனா நீ எனக்கு எப்படி சொன்னட்டி? என் ஃப்ரெண்டு மேல பழி போட்டல, அது எவ்வளவு பெரிய தப்பு.
ஏம்மா, இப்பவுமே உன்னுடைய அறிவில்லாத மூளைக்கு புரியவே மாட்டேங்குமா. நான் அவங்க திருடுறாங்கன்னு சொல்லல, அவங்க எடுத்து வச்சுட்டு விளையாடுவாங்களோன்னு தான் சொன்னேன்.
முனீஸ், உனக்கு இப்பெல்லாம் ரொம்ப வாய் கூட்டிட்டு அம்மாயே மரியாதை இல்லாம பேசுத. உனக்கு லெப்ப குட்டி நான் பேர் வைக்கிறதுக்கே நீ லெப்ப மாதிரி ஒன்றும் புரியாம இருப்பேங்கிறதுனாலதான். ஆனா இப்ப ரொம்ப பேசுத. நான் பார்த்த லெப்ப குட்டி ஒரு வெகுளி, ஆனா இப்ப இருக்கிற லெப்ப குட்டி ரொம்ப ஒரு திமிரா பேசுதே.
சரோ, எதுக்கு டூ டேஸ் நம்ம பொண்ணுகிட்ட திட்டிட்டு இருக்கீங்கோ?
இங்க இருங்க, செயின் கட்டல் கடையில கிடந்திருக்கு. நான் அன்னைக்கே சொன்னேன் கட்டல் கடையில இருக்கும்னு. அதுக்குள்ள என் ஃப்ரெண்டு மால்வ மேல பழைய போட்டா. அது மட்டும் இல்லாம இவன் சொல்லுதான் உன் முட்டாள் முளைக்கு புரியாது அப்படிங்க.
வீடு நம்ம பொண்ணு பேசிட்டு போட்டும், பொண்ணு போய் தூங்குமா?
ஆமா, இவரு இப்படியே சப்போர்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. எப்படியும் போங்க.
கல்யாணம் ஆகி வேற வீட்டு மேலே போற பொண்ணு மேலே நம்ம இப்படி கோபப்படக்கூடாதுமா.
எல்லாரும் கல்யாணம் ஆகி வீட்டு மேலதான் போவாங்க, ஓட்டு மேலேயே போவாங்க. நீங்க சும்மா இருங்க. இனிமையாவது யோசிச்சு பேசு சரியா? ஆமா
சாரிம்மா.
சரி சரி போ. எங்க கல்யாணத்துக்குன்னு ஒரு மாசம் இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க, பேங்கில கொண்டு எல்லா நகையும் உங்க லாக்கர்ல போடுங்க. இல்லைன்னா இப்படிதான் கைக்குள்ளேயும் காலுக்குள்ளேயும் கிடந்து சீரலையும்.
சரி சரி, நீங்கள் எல்லாத்தையும் ஒரு டப்பாலே போட்டு கொடுங்க, நம்ம வைக்கும்.
ஆ சரி. சந்தோஷம் சந்தோஷம், தனியா இருப்பது சந்தோஷம். நிம்மதி நிம்மதி, புருஷன் இல்லாட்டி நிம்மதி. எப்பா புருஷன் இல்ல, பிள்ளைகள் இல்ல, யாரும் இல்ல, நல்ல சோறு கறி ஆக்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருக்க. எல்லாம் ஒளிஞ்சு போட்டும் பீடை பிடிச்சதுங்க. சந்தோஷம் சந்தோஷம், நிம்மதி நிம்மதி. புள்ளில் படுத்து ஆடுவேன், மரத்தில் தொங்கி ஆடுவேன், சாப்பாடு சாப்பிட போறேன்.
பஞ்சாயத்து ஆபீஸில் வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கே மெத்தையில் கிடந்து உருண்டுக்கிட்டே இருக்கேன். சாப்பாடு கடை சாப்பாடு நாய் நக்காது. என்ன செய்ய? அவ வந்து மன்னிப்பு கேட்பான்னு பார்த்தா வரவே மாட்டுக்கா. நம்மளே போனால் அசிங்கமாலாம் இருக்கும். சை, மண்டை காஞ்சி அழியுத. பேசாமல் வீட்டுக்கு போயிருவோமா? சி, போகக்கூடாது. அவ என்ன திமிரில் ஆடுதா. ஆமாம், போகக்கூடாது. கடையில் போய் வேறு ஏதாவது நல்ல கடையில் போய் திம்போம்.
இன்னைக்கும் அஞ்சு வகை கூட்டு, காய்கறிகள், அப்பளங்கள், சூப்பரான சாப்பாடு ஒத்தையில் தம்பேன். என் மாமன் எங்க ஒளிஞ்சு போனான்னு தெரில, என் மாவன் எங்க ஒளிஞ்சு போனான்னு தெரில, என் புருஷன் எங்க செத்து கிடக்கான்னு தெரில. சரி, எனக்கு என்ன வந்திருக்கு? பேர பிள்ளைய தான் பார்க்க முடியலன்னு சங்கடமா இருக்கு. அந்த கிழவினை அடிச்சுட்டால மூஞ்செல்லாம் பரண்டி நோண்டி எடுத்துட்டா. யாருமே வேண்டாம், தனிமை ரொம்ப இனிமை.
தனியா உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஏழை எப்ப பார்த்தாலும் சுவாகாம கிடக்கா. ஏழை இல்ல அவிஞ்ச மண்டை நாய எதுக்குள்ள மிதிச்ச? ஏல அந்த பிள்ளைய நினச்சிட்டு நினச்சிட்டு இப்படி தீக்கிட்டையும் மண்ணுக்கிட்டையும் உட்காந்து அழுதுகிட்டு இருக்க போயோ போல. பெங்களூர்ல நல்லா வேலையில இருந்துக்கிட்டு இப்படி கிடந்துக்கிட்டு என் கூட தண்ணி கேன்லாம் போட வந்துக்கிட்டு இருக்க. ஊருக்கு போல. இந்தா இந்த பெட்டி எடுத்துட்டு ஊருக்கு போ. என்னல ஐம்பது பைசா பெட்டியோட வந்திருக்க? இல்ல அது என் பர்ஸு. இங்க பாரு, மரியாதையா கிளம்பு, உன் சோழியை பார்த்துட்டு போ. இல்லை ஆம்பளைங்க தான் பொம்பளை பிள்ளைங்க ஏமாத்திட்டு போனால் இப்படி அழுது வடிஞ்சு நிம்மதி இல்லாமல் இருக்கும். பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகி சந்தோஷமா பிள்ளை குட்டி கூட இருக்காளுவோ தெரியுமா? எல்லா பையங்களும் அப்படி கிடையாது, எல்லா பொண்ணுங்களும் அப்படி கிடையாது. ஓடிடு. எல்லாரையும் சொல்லலை, ஆனால் நிறைய பேர் அப்படித்தானே இருக்காவோ. சரி, மற்றவங்கள பற்றி நமக்கு தேவையில்லை. எந்திரி, ஊர் கிளம்பு. இங்கே உட்காந்து என்ன சாவு போறிய தீக்குள்ள கிடந்து? இங்கே இரு பால் பாண்டி, ஏற்கனவே உன் மண்டை நசுங்கி போய் தான் இருக்கு. தயவு செஞ்சு நெருப்புல வச்சு கருக்க வச்சிடாத. ஆமால சொல்லுவேன் சொல்லுவேன், என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுன்னு உனக்காக நான் வந்த பத்தி என்ன எல்லாமே நீ சொல்லுவேன். உனக்கெல்லாம் ஃப்ரெண்டோட அருமை தெரியாது. போ, லவ் பண்ணி உன்னை வேண்டான்னு ஓடினவ பின்னாடியே ஆள.
ஏங்க உங்கள் அக்கா எல்லாரையும் வீட்டை விட்டு விரட்டிட்டாலாமே, என்ன பொம்பளையோ.
ஆவா அப்படித்தான்.
தெரிசாவும் போயிட்டாலாம் பிள்ளைய தூக்கிட்டு, அடுத்து சிவாவும் போயிட்டானா, இப்போ அந்த அண்ணனும் போயிட்டாராமே.
ஆமா, அவரு பஞ்சாயத்து ஆபீஸ்ல கிடந்து கஷ்டப்படுத்தாரு. பேசாடிக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிடலாம்.
வேண்டாம் வேண்டாம், மாமா இங்க வந்துட்டா காமாட்சத்தையும் வந்துடுவா.
ஐசு அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன இருந்தாலும் நம்ம அத்தை இல்ல.
அது அத்தையா? அது சரியான பிசாசு.
சம்மந்தி அம்மா வாங்க வாங்க.
அத்தை வாங்க வாங்க.
அம்மா வாங்க.
ஆ பத்திரிக்கை அடிச்சிருக்கு, காட்ட வந்தேன். பத்திரிக்கை அடிச்சாச்சு. சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்ததுன்னா சொல்லுங்க, நாங்கள் சரி பண்ணியிருந்தோம். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நல்ல நாள் பார்த்துக்கிடுங்க, ஞாயிற்றுக்கிழமை. அப்போ தான் எல்லாரும் வருவாவோ. என் மவனுக்கும் லீவ் இருக்கும் பார்த்தீங்களா?
கல்யாணத்துக்கு கூட லீவு போடலைன்னா எப்படி சம்மந்தி அம்மா?
டியூட்டி டியூட்டி டியூட்டின்னு ஓடுவான். இவ தான் வந்து அவனை சரி பண்ணணும். பேசினானாமா அவன்?
இல்ல, இன்னும் காலைல இருந்து பேசல அத்தை.
அப்படியா? நல்லா பேசி வச்சு இருந்துக்க, சரியா?
சரி அத்தை.
சரி, அப்போ பத்திரிக்கை வச்சுட்டு போறேன். பார்த்து எதுவும் கரெக்ஷன் இருந்தா சொல்லுங்கண்ணே.
சம்மந்தி அம்மா இருங்க, காப்பி ஏதாவது சாப்பிட்டு போங்க.
ஐயா இப்பதான் ஆட்டோல இருந்து இறங்கி ஒரு கடையில கரும்பு ஜூஸ் குடிச்சேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ நீங்க கொடுத்த காப்பி கொடுத்தனா கலக்கி அடிச்சிரும்.
நம்ம வீட்டுல பாத்ரூம் இருக்கு, நீங்க இருக்கலாமே.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி நீங்க காடை பாருங்க, சரியா? நான் போயிட்டாரேன். கல்யாண பொண்ணு நல்லா சாப்பிட்டு வச்சு கெதியா இருக்கிறீங்கன்னு நாள் நெருங்கிட்டு இருக்கு. ஆ சரி.
காப்பியாவது குடிச்சிட்டு போங்களேன்.
மைனி எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு பார்த்துக்கிடுங்க, போயிட்டாரேன்.
சரிங்க சரிங்கம்மா.